Hi guys, welcome to Big Topic. Thalapathy Vijay சுற்றின அரசியல் அப்படிங்கிறது இன்னுமே வந்து ரொம்ப கேவலமாகவும் கீழ்த்தரமான விமர்சனங்கள் மட்டும் தான் வச்சிருக்காங்களே தவிர தளபதி விஜயோட எதிர்த்து கருத்தியல் ரீதியான விஷயங்களை பேசுறதுக்கு இங்கே யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா, திமுக விட ரொம்பவுமே அதிக அளவில் வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிற ஒரு கட்சி அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் தான். தளபதி விஜயோட வாக்கு போயிடுச்சு அப்படின்ற பயத்திலையும் கோபத்திலையும் பார்த்தோன்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் இப்போ ஒரு முக்கியமான நபர் பேசியிருக்காரு. யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் thda rahim அப்படிங்கிற இந்த ஒரு தற்குறி. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன பேசியிருக்காரு, யார் பேசுனதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். ஆண்டு ஆண்டுக்கு ஐநூறு கோடி வருவாயை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக புனித ஆட்சியை தருவதற்கு வந்துள்ளார் விஜய் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தார். அதுக்கு இந்த thda rahim அப்படிங்கிற ஒரு தற்குறி, அரசியல் தெளிவுன்னா என்ன, அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு தற்குறி என்ன போட்டிருக்கா அப்படின்னா, புனித ஆட்சியா, கீர்த்தி சுரேஷையும் த்ரிஷாவும் இணைத்து புனித ஆட்சி நடத்தப் போகிறாரா விஜய் அப்படின்னு மாதிரி ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசியல் எடுத்து பேசியிருக்காரு. அரசியலும் கிடையாது, இது வந்து ஒரு விமர்சனம். விமர்சனத்தை கூட சரியாக வைக்க தெரியாத சில கட்சிகள் அப்படின்னா அதில் முதல் கட்சியாக வரக்கூடியது இந்த நாம் தமிழர் கட்சி தான். ஆபாச தாக்குதல் மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது இந்த கட்சி மட்டும்தான். அதாவது விஜய் அவர் மேலே இருக்கிற ஒரு வன்மம், அவர் மேலே இருக்கிற ஒரு பயம், வாக்குகளை பிரிச்சுட்டாரு அப்படின்ற ஒரு கோபம், இந்த கோபத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளுறாங்க இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நபர்கள் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அது இவங்க அண்ணனே ஒரு மேடையில் வளரிட்டார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து இல்லைன்னு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட முட்டாள்தனமான புரிதல் அரசியல் அப்படின்னு நம்ம சொல்றது. சரி, இப்போ இந்த thda rahim பேசியிருக்காருல, இந்த நபரெல்லாம் நாட்டுக்கும் ஆபத்து, இந்த கட்சிக்கும் ஆபத்து, மிக முக்கியமாக இந்த தற்குறி பார்த்தோன்னா இவங்களோட மதத்துக்கே ஒரு ஆபத்தான நபர் தான். இந்த மாதிரியான நபர்களெல்லாம் பார்த்தோன்னா மதத்துக்கு ரொம்பவுமே எதிரானவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முஸ்லீமாக இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும். இதை தான் பேசணும், இதுக்கு மேலே பேசக்கூடாது, இப்படி ஒரு ரூல் இருக்குது, இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கு எந்த இடத்துலையுமே தகுதி இல்லாத ஒரு தற்குறி அப்படின்னா அந்த thda rahim அப்படிங்கிற இந்த இந்த தற்குறி தான். இவனுக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்க வரலை. அதுக்கப்புறமா தான் தனிமனித தாக்குதலை கையில் எடுக்கிறான் அவன். ஸோ இதனால் இது சீமான் அவர்களுக்கு தான் போய் பாதிக்குது. இப்போது இந்த தற்குறியோட ஆதரவாளர் சீமானுக்கு தான் ஆதரவாளர் இந்த தற்குறி. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் தான் எல்லாரும் கையில் எடுப்பாங்க. ஆ, விஜயலட்சுமி அக்கா வந்து உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எடுப்பாங்க. இங்கேயாவது நம்ம வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்குது, அதுக்கு சீமானே ஒரு ஆதாரம். அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அக்கா கொடுத்த கம்ப்ளைண்ட், விஜய விஜயலட்சுமி அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது பார்த்தோன்னா நீதிமன்றம் அடிச்சது. இந்த மாதிரி ஆதாரமுள்ள எல்லா குற்றச்சாட்டுகளுமே பார்த்தோன்னா நம்ம வைப்போம். ஆனால் இவங்க வைக்கக்கூடிய த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு பேசுகிறாங்களே, இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து முழுக்க முழுக்க வன்மத்தின் ரீதியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள் மட்டும்தானே தவிர உண்மை கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ விஜய் அவர்கள் இப்போ பாலியல் கேஸில் உள்ளே போன ஒரு சீமான் அவர்கள், சீமான் கட்சி சேர்ந்த நபர்கள் எப்படி பார்த்தோன்னா இதை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்றத முதல் கேள்வியை நம்ம கேட்கணும். எந்த சைடு எந்த நடிகைகள் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் இன்னும் அப்படி ஏமாத்திட்டாரு அப்படின்னு மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாம் ரூமர். இந்த சைடு அக்காவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சீமான் அவர்களே ஒத்துக்கிட்டாரு.
இப்போ நம்ம இந்த சைடு எடுத்து பேசணும் அப்படின்னா, இப்போ நம்ம இதை எடுத்து பேச வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நம்ம ஆளாக்குறது யார் அப்படின்னு இந்த thda rahim மாதிரியான ஆட்கள் தான். இந்த மாதிரியான ஆட்கள் தான் நம்ம இப்படி பேச தோன்றது. இவங்க சும்மா இருந்தாங்க அப்படின்னா அது நடக்குமா? அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக பார்த்தோன்னே ஒரு விஷயத்தை பேசுகிறாங்கன்னா பேச மாட்டாங்க. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு அது தெரியவே தெரியாது, எந்த ஒரு தம்பிக்கும் தெரியாது. தலைமையே பாலியல் கேஸில் உள்ள போன தலைவர். அப்படி இருக்கிறப்ப இப்போ மற்றவங்கள நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதுவும் வேஸ்ட்டு தான். இது ஒரு மாதிரி போயிட்டுருக்கு இவங்களோட அரசியல். அதுக்கப்புறமா இவங்க வந்து விஜய் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசின வீடியோஸ் நம்ம நிறையா பார்த்துருப்போம். இப்போ எடுத்து நம்ம போட்டு அதுக்கு ரிப்ளை காட்டிகிட்டு இருக்கோம், ஓகே. ஆனால் இவங்க எல்லா விஷயங்களுக்கும் பேசி வச்சுருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ நேற்று தான் தெரிஞ்சுது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் டிவிக்கில் ஜாயின் பண்ணதுக்காக இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அவர் கட்சியில் வந்தால் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி. அது நடக்குதோ நடக்குதே, ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா சில விஷயங்களை கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நம்ம வந்து அவர் கொடுத்த ஒரு பதிலடி. ஆனால் இப்போது அந்த சாட்டை துரைமுருகனே அதுக்கு வீடியோவும் போட்டிருக்கா அப்படின்றது நம்ப முடியுமான்னா நம்ப முடியாது. இருக்கு உண்மையாலுமே நம்ம பசங்க எடுத்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனை பற்றி இந்த சாட்டை துரைமுருகன் பேசின வீடியோன்னு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசியிருக்கார். அவரோட கட்சி கட்சிக்கு பலமான அதிமுக கட்சிக்கு பலமான நபரே வந்து செங்கோட்டையன் தான் அப்படின்ற லெவலுக்கு பார்த்தோன்னா பயங்கரமாக பில்டப் கொடுத்து வச்சிருக்காரு. இப்போ என்னடா அப்படின்னா அவரால் ஒன்றுமே நடக்காதுன்னு பேசிட்டு இருக்குது இந்த தற்குறி. ஆனால் இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீ பேசின வீடியோ எடுத்து உனக்கு ரிப்ளை போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் தனியாக உட்காந்து ஒரு வீடியோ போட்டேன். இவங்க எல்லாருக்குமே வந்து முதல்ல வந்து பதில் சொல்லி வச்சிடுறாங்க. இப்போ நான் அவங்களே கேள்வி கேட்குறாங்க, நீ கேட்ட கேள்விக்கு இந்த பதில் அப்படின்னு இவங்க வீடியோவை தூக்கி போகிற கண்டிஷன் இந்த செங்கோட்டையன் அவரோட இஷ்யூவுக்கும் இருக்குது அப்படின்றது நான் இப்போ தான் பார்க்குறேன். யாருக்கிட்டேயும் நீங்கள் வாய வைக்காமல் இருக்கிறீங்க, எல்லாருக்குமே பார்த்தோன்னா இப்படி தானே அப்படின்னு தான் கேட்க தோணுது. இவங்க அண்ணா சீமானே கூட சொல்லியிருக்காரு, அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்னா எங்கள் அண்ணா செங்கோட்டையன் விடவா இருக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாரு. பழைய வீடியோ ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தோன்னா செங்கோட்டையன் அவர்கள் டிவிக்குள்ளே ஜாயின் பண்ணதை பற்றி கருத்து முரண்பாடு பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்குமே பார்த்தோன்னா உருப்படியாக நீங்கள் இருக்க மாட்டீங்களா? எந்த இடத்துலையுமே ஒரு வாயில நீங்கள் இருக்க மாட்டீங்களா? எதுவுமே பார்த்தோன்னா ஒரே சமரசத்தில் பேசவே மாட்டீங்களா? எல்லாத்தையும் மாற்றி மாற்றி மட்டும்தான் பேசுவீங்களா? நான் மாற்றி பேசும் கட்சி அப்படின்னு தான் தயவு செஞ்சு கட்சி மாற்றிக்கணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல சொல்ல தோணுது. இப்போ இந்த சீமான் கட்சியில் இருக்கிற சில பேர் இருக்காங்க, அந்த சாட்டை துரைமுருகன், thda rahim, இவங்கெல்லாம் வந்து விஜய் சில நடிகர்கள் கூட சேர்த்து வச்சு தாக்குதல் பண்ணுறாங்களே, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏன் அண்ணன் கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு? இவர் ஏன் கண்டிக்கிறதே இல்லை? இப்படிலாம் பேசாதீங்க, நடிகர்கள் கூட சேர்த்து வச்சு பார்த்தோன்னா அந்த நடிகைகளை பேசாதீங்க, தனி மனித தாக்குதல் நடத்தாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது, அதை வந்து பேசாதீங்க அப்படின்னு ஏன் தலைமை வந்து கண்டிக்கிறதே இல்லை? சீமானவர்களே பார்த்தோன்னா அதை பற்றி பெரிய அளவுல பேசுறதே இல்லை. ஏன் அப்படி? இவங்க அண்ணனும் பார்த்தோன்னா அப்போ அதைத்தான் விரும்புகிறாரு போல. ஏன்னா இவரும் சினிமா துறையிலேருந்து வந்த நபர் தானே, அப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிக்கலாம்ல, அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. இவரும் பார்த்தோன்னா அதுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு போல. அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பேசுறதே இல்லை. தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அரசியல் கருத்து கொள்கை ரீதியாக எங்களுக்கு முரண்பாடு அப்படிம்பாங்க. ஆனால் தனிப்பட்ட தனி மனிதர் தாக்குதல் நடத்துவாங்க இவங்க தம்பிகள். ஆனால் அதை அண்ணன் கண்டுக்கவே மாட்டார். இவங்க அண்ணன் பார்த்தோன்னா அரசியல் ரீதியாக எதுக்குறாராமா, இதை நம்ம நம்பணுமாமா. இந்த லெவல் இருக்குது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய விஜய் எதிர்ப்பு அப்படிங்கிறது. இவங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு பயம் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பயம். விஜய் அவர்கள் வாக்கை பிரிச்சுட்டாரு, வாக்கை ஒழிச்சிட்டாரு, நம்மளுக்கு வர வேண்டிய வாக்குகள் போச்சு அப்படின்ட்டு ஒரு பயத்தில் தான் உளறிட்டு இருக்காங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதை அவங்க அண்ணனே மேடையில் ஒத்துக்கிட்டார். இதுக்கு மேலே ஒரு சாட்சியெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
திடீர்னு நீ வந்து எல்லா வாக்கையும் பிடுங்கிட்டு போவோம் அப்படின்னா சும்மா விடுமா, அடிப்போம் அப்படின்றாங்க. இதுக்கு வேலை என்ன சாட்சி வேணும்? இதுதான் பார்த்தோன்னா அவங்களோட அரசியல் நிலைப்பாடு. இது ஒரு பயம். இதெல்லாம் போய்விட்டுருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் பாதை. அது அவங்களுக்கு தான் ஆபத்தாக முடிய போதே தவிர மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. இன்னும் பல விஷயங்களை பார்த்தோன்னா இந்த நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து பேச தான் போகிறாங்க. அதை கொண்டு நம்ம மக்கள் மத்தியில் வைக்க தான் போகிறோம். இவங்க கட்சி தான் பார்த்தோன்னா பேக்கில் போக போகுது. இன்னும் இவங்களோட தரம் தாழ்ந்து போகிறக்கு இவங்களோட அரசியல் களம் பார்த்தோன்னா தரம் தாழ்ந்து போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. பொறுத்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.